நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நவீன உலகில் இன்று இருக்கின்ற இஸ்லாமிய இளைஞர்கள் மாட்டை கடித்து ஆட்டை கடித்து கடைசியில் மார்க்க விடயத்தில் விளையாடக்கூடியவர்களாக மாறியிருக்கின்றார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ். டிக்டாக் மற்றும் சமூக ஊடகங்களில் ஊறிப்போன சில பைத்தியங்கள் அண்மையில் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கின்றார்கள். சமூக மீடியாக்களில் ஊறிப்போன ஒருவர் திடீரென்று மரணித்து விட்டார். அவரை கபரில் அடக்கம் செய்தும் விட்டார்கள். அப்போதும் கூட சமூக மீடியாக்களில் அவர் ஆக்டிவாக இருக்கின்றார் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த வீடியோவை அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். இன்றைய சமூகம் எந்த விடயத்தில் இறுதியாக கை வைத்திருக்கின்றார்கள் என்பதை பார்ப்பீர்களா? ஒரு மனிதன் மரணித்ததன் பின்பு அவனுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு ஒரு ஊன்றுகோலாக இருப்பதுதான் இந்த கபர். பயமும் பயபக்தியும் இருக்க வேண்டிய இந்த விடயத்தில் எம்முடைய சமூகம் எவ்வாறான கீழ்த்தரமான ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்த்தீர்களா? எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் நம் சமூகம் எந்த அளவுக்கு சீர்கெட்டு போய்க் கொண்டிருக்கிறது என்று நாம் சமூக வலைத்தளங்களில் அதிகம் அதிகமாக பார்க்கின்றோம். முக்கியமாக அதிலும் இளைஞர்கள் எந்த அளவுக்கு கேவலமாக இருக்கின்றார்கள் என்று யோசிக்கும் போது மிகவும் கவலை அளிக்கின்றது. ஈமானை பற்றி பிடிக்கக்கூடிய இளைஞர்கள் இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாத்தை மறந்து, இஸ்லாமிய மார்க்கத்தை மறந்து, இறைவனை மறந்து பல கேவலமான விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த உறவுகளே, எல்லாம் வல்ல இறைவன் நம் சகோதர சகோதரிகளை பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்காக நாம் அதிகம் அதிகம் துவா செய்ய வேண்டும். அவர்களுடைய உள்ளத்தை மாற்றி அவர்களுடைய உள்ளத்தில் ஈமானை அதிகரிக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.